Aadhi bharathi சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பக்கம் பாரதியோட தம்பிக்கிட்ட வசமாக மித்ராவோட ஃப்ரெண்டு வந்து மாட்ட போகிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க அவங்க தம்பிக்கு. என்னக்கா சொல்கிற, அன்றைக்கி நடந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து மறக்க சொல்கிறியா அப்படின்னு சொல்கிறப்ப, இன்னமும் வந்து நீ தான் சொல்லிக்கிட்டு இருக்க, யாரோ ஒரு அந்த பொண்ணை தேடிக்கிட்டு இருக்கேன்னு. ஆனால் இந்த அஞ்சு வருஷத்தில் இப்போ வரைக்கும் நீ வந்து அவங்கள பார்க்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அக்கா உனக்கு வந்து நல்ல ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கா. அன்றைக்கி நீங்கள் வந்து மண்டபத்தை விட்டு கிளம்பி போகிறப்ப வந்து கொலுசை வந்து தமிழ் மறந்துட்டு போயிட்டா. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக நான் அந்த கொலுசை எடுத்துகிட்டு வந்து தமிழ்கிட்ட கொடுத்துட்டு பேசிக்கிட்டு இருந்தேன்ல, நீங்கள் கூட என்னை பார்த்து கேட்டீங்களே, அப்போ தான் நம்ம முத முதல்ல சந்தித்த நாளே இன்றைக்கி தான், இதை எப்படி என்னால் மறக்க முடியும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் ஆமாம், அப்போ கூட வந்து நீ தமிழ்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தல்ல, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அன்றைக்கி உன்னால் வந்து எப்படி உறுதியாக சொல்ல முடியும்? அன்றைக்கி நான் கரெக்டாக வந்து அந்த பக்கமாக அவங்களுக்கு கொடுத்துட்டு தமிழ்கிட்ட டாட்டா காமிச்சிட்டு இப்படியே கிளம்பி நடந்து வந்துட்டுருக்கேன். அந்த சமயத்தில் ஒரு வேனு பின்னாடி நின்று வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது யாருன்னு அப்போ தான் வந்து நமக்கு சொல்கிறாங்க, இந்த மாதிரி மித்ராவோட ஃப்ரெண்டு தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீ அன்றைக்கி ஆசைப்பட்டல்ல, நீ ஆசைப்பட்டபடியே வந்து எல்லா விஷயங்களும் நான் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க மித்ரா கிட்டக்க. ஏன்னா அப்போ தான் வந்து பாரதி வந்து அவங்க வாழ்க்கையில் திரும்ப எந்த பிரச்சனைக்கும் வரமாட்டாங்கங்கிறதுக்காக அவங்க ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அதைத்தான் அவங்க ஃப்ரெண்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை தான் வந்து கரெக்டாக வந்து ஃபோனில் பின்னாடி கரெக்டாக இவங்க முகத்தை மித்ராவோட ஃப்ரெண்டை வந்து பார்த்துடுறாங்கன்னே சொல்லலாம். பாரதியோட தம்பி இந்த மாதிரி வந்து பார்த்துடுறாங்க. அந்த சமயத்தில் தான் டக்குன்னு வந்து சத்தம் கேட்டோன்னா வந்து கீழே அவர் வந்து தடுமாறுறாரு. அதை பார்த்ததுன்னு இப்போ வந்து இன்னமும் என் கண்ணுக்குள்ளேயே வந்து அன்றைக்கி நடந்த விஷயங்கள் எல்லாமே ஞாபகம் இருக்குது. நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, நான் வந்து எப்படியாவது வந்து அது யாருங்கிறத கண்டுபிடிப்பேன். என் கண்ணில் வந்து படலை இந்த அஞ்சு வருஷமாக, ஆனால் என்றைக்கா இருந்தாலும் நிச்சயமாக என்கிட்ட மாட்டுவா. அன்றைக்கி மாட்டுறப்ப நான் யாருங்கிறத வந்து என் கோவத்தை வந்து காட்டாமல் விட மாட்டேன். என் குடும்பம் மொத்தம் பாரு, எல்லாரையும் வந்து என் பிரிஞ்சுட்டு இப்படி வந்து கஷ்டத்தில் இருக்கேன். ஏதோ என்னை வந்து நீங்கள் வந்து சொ சொந்தமாக நினச்சிட்டீங்க, என்னை வந்து தம்பி மாதிரி பார்த்துக்கிறதுனால வந்து நான் இப்போதைக்கு பேசாமல் இருக்கேன். ஆனால் அவளை நான் என்றைக்கு பார்க்குறேனோ அவ வந்து யார் யார் எதுக்காக வந்து என் குடும்பத்தை பழி வாங்கினாங்கங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து முடிவு கட்டாமல் விட மாட்டேன் மித்ராவுக்கு அப்படிங்கிற மாதிரி. மித்ரா பேரை வந்து நமக்கு தான் தெரியும்ல, அதனால் நம்ம அவர் வந்து சவால் விட்டுட்டு வராங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே அவங்க ஃப்ரெண்டு வந்து கரெக்டாக அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி இந்த பக்கம் வெளியில் வந்து கேஷுவலாக ஃபோனில் வந்து பேசிக்கிட்டே அப்படியே ஜாலியாக வந்துகிட்டு இருக்காங்க மிருது மித்ரா கூட. இங்கே கரெக்டாக வந்து சரி வாக்கா, உனக்கு வந்து நேரமாச்சுல்ல, நீ ஆஃபீஸ் கிளம்புறேன்னா கிளம்பு, நான் போகிற வழியில் வந்து இறங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கரெக்டாக இந்த பக்கம் பாரதி காரில் வந்து கரெக்ட் வந்துகிட்டு இருக்காங்க. ஒருவேளை மித்ராவும் மித்ரா ஃப்ரெண்டும் கரெக்டாக ஆஃபீஸ்க்கு வர்றப்போ வந்து பார்த்துட்டாப்லன்னா அவங்க தம்பி ச அவர் எப்படி எல்லா உண்மையும் கண்டுபிடிக்க போகிறாங்கங்கிறதான் அப்கமிங் ட்விஸ்ட்டோடு வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம்.